பாருங்க, இதுதான் திருவில்லிபுத்தூர் ஊரணிப்பட்டி தெரு. இந்த ஆறு, இந்த ஓடையோடைய பக்கத்தில் இருக்கிற ஒரு குளம், அதுதான் செங்குளம். அதில் இடையில அந்த மக்கள் நடந்து போகிற ஒரு பாதை இருக்குது அந்த குளத்துக்குள்ளேயே. இப்போ பாருங்கள், இது குப்பை மேடாக ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. குளம் வந்து ஏற்கனவே தூய்மையற்று கிடக்குது. பாருங்களேன், இந்த குளம் ஏற்கனவே இது ரொம்ப தூய்மையற்று போய் கிடக்குது. நிறைய விலங்கு பயிர் இந்த பறவைகளுக்கு வந்து வாழிடமாக இருக்குது. இந்த சூழ்நிலை நிலையில் இந்த குளம், அதாவது இதில் பிரச்சனை என்னென்னா, திருவில்லிபுத்தூரில் புதிய பேருந்து நிலையம் வந்து ஒரு குப்பைமேட்டில் இப்போ உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த குப்பைமேடு வந்து பேருந்து நிலையமாக மாறினதுனால இப்போ வந்து திருவில்லிபுத்தூரில் உள்ள அந்த செங்குளம், ஊரவட்டி செங்குளத்தை வந்து இப்போ குப்பை மேடாக ஆக்கிற பணியில் நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்களேன், இதை தவிர்க்க வேண்டும் அரசு. குப்பை குளத்தை வந்து குளமாக ஆக்கி இருக்க வேண்டும், குப்பை மேடாக்குவதை தவிர்க்க வேண்டும். இதில் என்னன்னா, இந்த குளத்துல வந்து அவ்வளவு பறவைகள், விதவிதமான பறவைகள் வந்து இருக்குது. பாருங்க எவ்வளவு. இதை வந்து தூர்வாரணும். முத தூர்வாரர்களா? அங்கே பாருங்க, எவ்வளோ அழகழகான பறவைகள் இருக்கு பாருங்களேன். இந்த அந்த நீர்க்கோழியை பாருங்க, எவ்வளோ அழகான பறவைகள். நீர்க்கோழி ப்ளூ கலர், அந்த ஊதா கலர் நீர்க்கோழி, கருப்பு வெள்ளை நீர்க்கோழி, இப்படி நிறைய நீர் கோழிகள் பறவைகள் வந்து இங்கேருந்து ஒரு அந்த தெரியுதா, எட்டி தெரியுதா அந்த அங்கிட்டு கரை. குளத்தை தூர்வாரி குளமாக மீட்டு இதில் உள்ள அந்த கழிவுகளை வந்து சு- சுத்திகரிக்க வேண்டும். அது வந்து ஆற்று பாலம், ஆற்று செல்லூத்தூர் பெரிய குளத்துலேருந்து வர்ற ஆற்று ஆறு. அதுக்கு ஊரோட கழிவு முழுக்க இங்கே தான் வருது. அதை தவிர்த்து அதை தூய்மைப்படுத்த வேண்டும், சுத்திகரிக்க வேண்டும்.
பாருங்க எப்படி குப்பை மேடாக ஆக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து நகராட்சிக்குள்ள வண்டி நிறுத்திருக்கிற வண்டி. இது திருவில்லிபுத்தூர் பேருந்து நிலையம் போகிற பாதை. இந்த குளத்தை மீட்க அரசு நிர்வாகம் அதை செயல்படுத்த வேண்டும். குளத்தை மீட்டு குளமாக உருவாக்க வேண்டும். நீர்நிலை காப்போம், குளத்தை மீட்போம். நன்றி, வணக்கம். பாருங்களேன், இப்படிப்பட்ட குளங்கள் ஊருக்கு இருப்பதே ஊரணின என்றாலே ஊருக்கு அணியாக இருப்பதுதான். ஆனால் இந்த குளத்தை வந்து இப்படி செய்வது சரியா என்பது தெரியவில்லை. இது வந்து ஒவ்வொரு குடிமக்களுக்கும் இது பொறுப்பு வேண்டும். இது வந்து என்ன அரசு நிர்வாகத்துக்கு மட்டும் கிடையாது. அரசு நிர்வாகம் என்ன, அரசியல்வாதிகளுக்கு அந்த கான்ட்ராக்டுன்னு சொல்கிறோம்ல, ஒப்பந்தம் வந்து குப்பை அள்ளுற ஒப்பந்தமே தனியாருக்கு இருக்குது. அப்படி நிறைய நேரங்களில் நிறைய இடங்கள்ல இருக்குது. அப்படி இருக்கும்போது அவன் எங்கனுக்குள்ளே போடுறானோ அதை குப்பை மேடாக ஆக்கிக்கிட்டு இருக்கான். அரசு வந்து அதுக்கு தகுந்தாப்புல ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்து ஒரு மேடான இடங்களை அதையும் தரம் பிரித்து இது பண்ணுற இடத்த உருவாக்க வேண்டும். திருவில்லிபுத்தூர் ஊரணிப்பட்டி பக்கத்தில் உள்ள செங்குளத்தை குப்பை மேடாகவும் கழிவு கழிவு நீர் கிடங்காகவும் ஆப்பதை தடுத்து அதை தூர்வாரி அதுபோல குளத்தை மீட்க வேண்டும். குளம் காக்கப்பட வேண்டும். மிக்க நன்றி.